ம்
வாத்தியார் அவரா?
சரி.
வாத்தியார் அவரா?
ஏன்?
சரி சரி சரி. அது தங்க மரக்காலை கொடுத்துருக்கிறாரு.
சரி,
தங்க மரக்காலை வாங்கி வச்சுப்புட்டு பாவ புளியங்கட கொட்டை பொத்த மரக்காலை கொடுத்துருக்கிறாரு பொன்னாண்டவர்.
வச்சுட்டு யாரு? இந்த பொன்னாண்டவர். சரி.
பாவம் இல்லையா?
ஆமா.
ஏழை சொத்து, இல்லாதவன் சொத்து.
ஓஹோ. ஓ
அவன் மூஞ்சிய பார்த்தா அழுகாத ஓ மரக்கா உனக்குதான். பாவம் இல்லையா? பாவம். ஒன்றும் கவலைப்படாத, ஓ மரக்கா உனக்கு தான். என் பொண்டாட்டிக்கு மூடி சிவப்பு கல் வைக்கல. சரி, அது கெட்டினா விடு.
கெட்டி.
பாவம் அந்த பொன்னாண்டவர் பாவம் இல்லையா?
சரி.
பொன்னாண்டவர் பாவமா?
பொன்னாண்டவர் பாவமா செம்பகுளமா சரி பாவமா?
நீ பாவம், நீ பாவம். இல்லாதவன் சொத்தை வச்சுக்கிட்டு வாங்கி போய் வச்சுக்கிட்டு புளியமடை பொத்த மரக்கால் கொடுக்கலாமா?
சரி சரி.
இந்த பொன்னம்பையில பார்த்தேன்
ஓஹோ, பார்த்தா
பார்ப்பேன்,
என்ன பண்ணுவ?
கேட்பேன் நறுக்குன்னு.
என்னன்னு?
இந்த வாத்தியார் யாருன்னு தான் கேட்பேன்.
ஓஹோ, வாத்தியார் யாருன்னு கேட்கறது.
ஆமா, வெங்கசாமி நாயக்கரா வாத்தியாரு நீதானா?
சரி சரி, இப்ப கேட்டுக்க. ம்
உனக்கு சந்தேகமா இல்லை கதையில கணக்கு கோளாறு இருக்கா?
அது எல்லளவும் இல்லை,
அப்புறம் பின்ன சொல்ற அப்புறம்
எல்லளவும் குறை இல்லை.
மூட்டை கணக்கில் தப்பி அப்படி பார்த்துக்க.
ஒன்னதும் உனக்கு கெட்டி ஓ மறக்கா.
சரி. காராளர்களே, தாங்கள் வழக்கை மட்டும்தான் பேச வேண்டும்.
ஓய்,
ஆனால் அடுத்தவர்களை பற்றி இழிவாக பேசக்கூடாது அல்லவா?
ஏயா அடுத்தவங்க பேசக்கூடாதுன்னு எப்படி பேசாம இருக்க முடியும்?
பேசலையா?
மரக்களை வாங்கி வச்சுக்கிட்டு கொட்டை மரக்களை கொடுத்தா பாவம் இல்லையா?
சரி
இல்லாத சொத்தை வாங்கி வச்சுக்கிட்டா, ஏழை சொத்தை வாங்கி வச்சுக்கிட்டா அப்புறம் இருக்கிறவன் எப்படி சொத்தை வேணா வச்சிருக்கலாம், பாவம் இல்லையா?
சரி. இப்ப நான் யாருன்னு, சரி நான் யாருன்னு இப்ப தெரியாம தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
யாரா இருந்தா எனக்கு என்ன?
ஓஹோ
இங்க வாரு, பாவம் என்ன கேட்டு
சரி.
துக்கம் தொட்டு.
அப்படி என்றால் நான் யார் என்று தெரியாம தான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றாய்.
ஆமா, நீ யாரு? எனக்கு எனக்கு என்ன?
நான் சரி
தேவையில்லை,
எங்களுக்கு நீ யாரா இருந்தா எனக்கு என்ன, எப்படி போன எனக்கு என்ன?
சரி சரி.
நான் பேசுறது பொன்னாண்டவனு.
தாங்கள் பேசியதால் இருந்தாலும் நம்மளுடைய வழக்கை மட்டும்தான் பேச வேண்டும்.
ஆ சரி.
சற்று நேரத்துக்கு முன்பதாக அந்த நெல்லிமலை நாட்டை ஆளக்கூடிய பொன்னர் சங்கர் என்றால் அகடிப்பயல்கள், மோசக்காரர்கள்,
ஆ ஆ தகடிப்பயம் மோசக்காரங்க, இருக்கிற சொத்தை எடுத்துட்டு போறவங்க, வஞ்சாக்காரன் மட்டும் இல்ல, அடுத்தவன் சொத்தை அவசர அபகரிச்சுட்டு போறவங்க.
வஞ்சனைக்காரர்கள். சரி, அவதரிச்சுட்டு போறாங்க.
ஆமா, ஏன் ஏன் பேசக்கூடாதா?
இப்படியெல்லாம் பேசலாமா? பேசுறீங்களா?
ஏன் நான் பேசுவேன்?
பேசுவீங்களா?
ஏன் உனக்கே உன
அப்படி என்றால் தாங்கள் அகடையான வார்த்தைகளை பேசியதால் இப்பொழுது இந்த ஆலமரமாகப்பட்டது ஒடிந்து உன்னுடைய சிரசிலே விழுகட்டும்.
நீ யாரு முதல்ல? என்ன வந்து ஏன் அப்புறம்
நான் யாராக இருந்தா என்ன?
அப்புறம் அப்புறம் கோபப்படுற
நீ அகடி என்ற வார்த்தை பேசுனியா இல்லையா?
இந்த பஞ்சாயத்து இங்க வந்துகிட்டு யாருன்னு சொல்லாம போனா நாங்க விடுவோமா?
நான் யாரு நான் யாருன்னு சொல்லணும்னா இப்போ மரம் விழுந்து ஒடிஞ்சு கீழே விழுவும் பாக்குறியப்போ
நான் மரத்தை புரட்டி போடுவேன்.
பெரட்டி போடுவியா?
நான் மோசமானவன்.
பாப்போமா?
நாங்க ஆயிரம் இருக்காரு
நீ நீ பெற
சரி,
வழக்கு எவ்வளவு பேர் இருக்கு தெரியுமா? இங்க வாரு
ஐயோ ஐயோ
வாத்தியார் பேசிக்கிட்டு ஒண்ணு
வழக்கு பேசுறீங்க.
சரி, தாங்கள் இப்பொழுது அகடியான வார்த்தைகள் பேசியதால் இந்த ஆலமரமாகப்பட்டது உடைந்து உன்னுடைய சிரசிலே விழுகட்டும்.
சரி.
என்று வார்த்தை சொல்ல பொன்னார் ஆலமரம் ஒடிந்து மேல் விழுக.
அகடே என்று வார்த்தை சொல்ல பொன்னர் ஆலமரம் ஒடிந்து மேல் விழுக.
அந்த அகடி என்று வார்த்தை சொல்ல பொன்னார் ஆலமரம் ஒடிந்து மேல் விழுக.
அகடே என்று வார்த்தை சொல்ல பொன்னர் ஆலமரம் ஒடிந்து மேல் விழுக.
அந்த ஆலமரம் ஒடிந்து மேல் விழுக.
ஏ ஆலமரம் ஒடிந்து மேல் விழுக.
ஆலமரம் ஒடிந்து மேல் விழுக.
அந்த ஆலமரம் ஒடிந்து மேல் விழுக.
அடே செம்பகுளம், செம்பகுளம் என்ன?
ஆண்டவா என்று ஆச்சரியமாக இருக்கிறது.
ஏன்?
சற்று நேரத்துக்கு முன்பதாக நன்றாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் மீது இந்த ஆலமரமாகப்பட்டது ஒடிந்து விழுந்து விட்டது.
சரி
இது ஒரு சகனம் ஆண்டவா, இது ஒரு சகனம்.
செம்பகுளம், இன்னவர்கள் மீது ஆலமரம் உடைந்து விழுந்தால் தாங்களுக்கு என்ன சந்தேகம்?
சாமி, இவர்கள் யார் தெரியுமா?
யாரு?
தங்களுடைய முன்னோர்கள், நம்மை போன்ற மனிதர்கள், ஆறு அறிவு படைத்த மனித ஜீவராசிகள்.
முன்னோர்கள். சரி சரி.
மனிதனுக்கு மனிதன் சாபம் கொடுத்து சென்றான். நீங்கள் செய்யக்கூடிய சத்தியம் பலிக்காது.
சரி.
அப்படியும் நீங்கள் சத்தியம் செய்து கொடுத்தாலும் கூட அந்த சத்தியத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஓஹோ. செம்பகுளம்,
ஆகையினால் இவர்களை மீண்டும் உயிரெழுப்பி விட்டு தான் இருவரும் செல்ல வேண்டும். வெள்ளாங்குளத்தூர் சாமி,
செம்பகுளம், என்னுடைய பட்டூர் கோட்டையை விட்டு வரும் பொழுது எத்தனையோ சகுனங்கள் எல்லாம் ஆனது.
அது தேவையில்லாத சகனம்.
ஆனால் அதுவெல்லாம் தாங்களுக்கு நல்ல சகுனம் என்று தெரிவித்தீர்கள்.
ஆமா
ஆனால் இப்பொழுது இதை பார்த்தால் மட்டும் ஏன் கெட்ட சகுனம் என்று கூறுகின்றாய்?
சாமி, வரும்பொழுது ஏற்பட்ட சகனம் எல்லாம் தேவையில்லாத சகனம்.
சரி,
ஆனால் இவர்களோ யார்? ஆறு அறிவு படைத்த மனிதன் அல்லவா?
உண்மைதான்.
மனிதனுக்கு மனிதன் சாபம் கொடுத்து செல்லக்கூடாது.
சரி,
அது மட்டுமல்ல, நீங்கள் உயிர் பலி வாங்கி சென்றால் செய்யக்கூடிய சத்தியமும் பலிக்காது.
அப்படியா
மீண்டும் இவர்களை உயிரெழுப்பி விட்டு தானே செல்ல வேண்டும்.
செம்பகுளம்?
ஆண்டவரே,
அப்படி என்றால் நான் இந்த சகுனத்தை எடுத்து விட்டு பிறகு செல்வோம் செம்பகுளம்.
அப்படி ஆகட்டும் சாமி.
அப்படியாகட்டும். இப்போ கபடாரியம் பொன்னருந்தான் அதை கத்தி முனையால எத்தி விட்ட.
கபடாரிய பொன்னருமே இப்போ கத்தி முனையாலை எத்திடமே.
இப்போ கபடாரிய பொன்னருந்தான் அதை கத்தி முனையால எத்தி விட்டார்.
கபடாரிய பொன்னருமே இப்போ கத்தி முனையாலை எத்திடமே.
ஏய், கத்தி முனையால எத்தி விட்டார்.
ஏ கத்தி முனையாலை எத்திடமே.
இப்போ கத்தி முனையால. அடே காராளர்களே,
எப்படி
காராளர்களே, இப்பொழுது பார்த்தீர்களா? நான் கொடுத்த சாபத்தால் இந்த ஆலமரமாகப்பட்டது ஒடிந்து உன்னுடைய சிரசில் விழுந்தது பார்த்தீர்களா?
எப்படி எப்படி ரொம்ப வலியா?
காராளர்களே,
இவர் சத்தியகிருத்தியா, இவர் சொன்னதுனால வந்து இந்த மரம் என் மேல வந்து விழுந்துச்சான்.
ஐயா.
சரி
கிடையாது.
ஆ ஆமா.
நேத்து என் மயனு சிவா மகளும்
ஆ ஆஹா.
சரி,
சிவா மகளும் தலைவட்ட வந்தாங்க ஆட்டுக்கு.
ஆ தலைக்கு ஆடு வெட்ட வந்தாங்களா?
இல்ல ஆட்டுக்கு தலைவட்ட.
சரி சரி. அப்பா தலை தான் வெட்டிக்கிட்டு இருப்பாங்கன்னு பார்க்குறேன்.
அப்ப அந்த நேரம் பார்த்து என் மையன் உள்ள வந்திருக்கேன் பிறக்குது, கூட்டி வந்திருக்கிறேன் என் மையன்.
ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு பேரும் தலைவட்ட வந்ததுல அந்த வாரு இங்க இந்த ஆலமரத்துல ஏறி வெட்டிருக்கிறாங்க.
ஓ, இந்த ஆலமரத்தில்.
ஆ அதுல மூணு கொத்து வெட்டிருக்கிறாங்க, மூணுல ரெண்டு விழுந்துருச்சு.
ஆ சரி.
யாரு மேலங்கிற?
மேலே மேலே.
சிவா மகன் மேல வெட்டத்துக்கு, என் மையன் கீழே
ஆ ஆ எங்க இருந்து? மரத்துக்கடியில இருந்து.
மரத்துக்குள்ள இருந்து பார்க்க.
எதை?
ஆனா தலை வெட்டுறத அதுல மூணு கொத்துல கீழே ரெண்டு கொத்து விழுந்துருச்சு, ஒரு கொத்து அங்கே தங்கிக்கிடுச்சு.
சரி. ஆ தெங்கிக்கிச்சா?
நான் தங்கிக்கிடுச்சுங்க, அதுக்கு வழியே இல்லை.
ஆ
நாங்க பஞ்சாயத்து பண்ண வந்த நேரம் இந்த காத்துல எங்க மேல விழுந்துருச்சு.
ஆ பொசு பொசுன்னு காற்று அடிக்குவான்.
காத்தடிக்கவும் ஒரு சத்திய கீர்த்தியா இவர் சொன்னதுனால மரம் வந்து கொப்புணிங்க வந்து விழுந்துச்சா.
ஆ ஏய் போய்யோ,
ம்
அப்படி என்றால் நான் கொடுத்த சாபத்தால் இந்த மரம் முடியவில்லை என்று கூறுகின்றாய்.
ஆமா.
சரி, அப்படி என்றால் மீண்டும் என்ன செய்வேன் தெரியுமா?
நான் நான் கேட்க மாட்டேன்.
என்ன
மீண்டும் ஒரு சாபத்தை கொடுக்கின்றேன்.
மறுபடியுமா
உண்மைதான்.
உள்ள காணாம ஒண்ணு கூட
என்ன காணா?
இல்லை கோழி வந்துடும்.
சாவல.
வரும் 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 ஐயா.
சாவல் கிடையாது, சாபம் கொடுக்கின்றேன்.
என்ன சாவ மறுபடியும்?
என்ன சாபம் கொடுக்கின்றேன் இப்பொழுது தெரியும் உங்களுக்கு.
எப்படி?
அதெல்லாம் பழிக்காது
இப்பொழுது இந்த காராளர்கள் அனைத்துமே என்னை பற்றியும் என்னை தம்பி பற்றியும் கேவலமாக பேசிய காரணத்தினால் அன்னவர் குடியிலே பிறந்த அனைத்து ஆண்களும் கூன் குருடும் ஒன்றை முடம் சப்பனையாகத்தான் பிறப்பீர்கள். பெண்ணாக பிறப்பவர்கள் எல்லாம் எனது உத்தமா பத்திரி ஒரு சொல்லு வாசகம் அருக்காணி நல்லதங்கையைப் போல் பிறப்பார்கள். நீங்கள் சென்று விடுங்கள், சென்று விடுங்கள்.
ஐயா.
எங்கே காராளர்களே, நீங்கள் எங்கு இருக்க வேண்டுமானால் அந்த மதுக்கரைக்கு மேற்கு தான் செல்ல வேண்டும்.
ஐயா ஐயா
ஆனால் மதுக்கரைக்கு கிழக்கு வந்தால் உன்னுடைய குடியானது முழுகி போய்விடும்.
ஐயா
சென்று விடுங்கள் மதுக்கரை.
ஐயா ஐயா ஐயா. என்னாச்சு இழுத்துக்குச்சா? ஐயா அப்படி அப்படி ஒரு பாட்டு ஒன்று பாடு. ஆ
அம்பு அம்பு
ஏன் இழுக்குது ஒரேதா?
ஆழோ சிவா.
அடுத்தால சொத்துக்கு இப்பத்துக்கு தான் ஆசைப்படக்கூடாது.
ஏ உன் பேர் என்ன? தம்பு வாலுசாமி.
ஏய் ஏய் என் பேரு பிச்சைமுத்து.
உன் பேர் என்ன? பொச்சமுத்து.
ஏய் பிச்சைமுத்துடா.
அழகு பொச்சமுத்து.
அது ஓம்பே
மணிமுத்து மணிமுத்து
அது ஒளி ஊத்தா ஓம்பே நாமே
மூக்கையா மூக்கையா
அது துணிசாமி இந்த புண்ணிண்டியா புண்ணிண்டியா
பொன்னர்.
ஆ சாம்புன்னு காது வழி ஊனி பூக்கு ஆணி ஈச்சு
பூக்கு.
காது ஈக்கு சட்டி வாயி புட்டி வாயி முட்டி புண்ணியா.
இப்ப இப்படியே போலாமா? போய்
நீ இப்போ ஏதோ ஒன்று வழிமசி இல்லை.
வேற வழியே இல்லை இதுக்கு.
யாக்கு போச்சு பூக்கு போச்சு யாக்கு போச்சு பூக்கு போச்சு உங்க அப்பா உங்க அப்பா ஐயோ நான் தெங்கு புண்ணு திப்பா.
கிழிச்சு விட்ட நீ நக்கல் பண்ணியா?
நக்கு நீ வந்து கிண்டல் புள்ளாக்கா
நட நட.
நாளைக்கு.
தரகம்பட்டி வரைக்கும் இப்படியே எழுதிக்கிட்டு போகணும்.
செம்பகுளம் செம்பகுளம், இப்பொழுது வெள்ளாகுளத்தூர் அருகாமையிலே வந்து விட்டோம்.
ஆண்டவா புறப்படுங்க. அப்படியா?
அது சீக்கிரமாக செல்ல வேண்டும்.
ஆகட்டும் சாமி, புறப்படுங்கள் சீக்கிரமாக.
அப்படியே சென்று வருவோம். காராளர் வெள்ளங்குளம் நேராய் தெரியுதுவார் பாராய் செண்பகுலா.
காராள வெள்ளங்குளம் நேரா தெரியுதே பாரா செண்பகுலம்.
அட காராளர் வெள்ளங்குளம் நேராய் தெரியுதுவார் பாராய் செண்பகுலா.
காராள வெள்ளங்குளம் நேரா தெரியுதே பாரா செண்பகுலம்.
செம்பகுளம், இப்பொழுது இந்த காராள வெள்ளாங்குளம் வந்து விட்டோம்.
ஆண்டவா சரி,
இருந்தாலும் இந்த காராள வெள்ளாங்குளத்திலே எப்படி சத்தியம் செய்ய தெரியும் தெரியுமா?
எப்படி
இந்த கரை தன்னில் நின்று நான் நிறை சொல்லி தருகிறேன் கேளாய் செண்பகுலா.
ஏத்துக்க மாட்டேன்.
கரதனில் என்று நான் நீர சொல்லி தருகின்றேன் பாரா செண்பகுலம்.
இந்த கரை தன்னில் நின்று நான் நிறை சொல்லி தருகிறேன் கேளாய் செண்பகுலா.
கரதனில் என்று நான் நீர சொல்லி தருகின்றேன் கேள செண்பகுலம்.
செம்பகுளம், இந்த காராள வெள்ளாங்குளத்திலே பதினாறு குமளிக்கு நடுக்குமொழி உள்குமொழி மிகுந்து பிறகுமொழி வந்து சத்தியம் செய்தாலும் ஒன்றுதான், இந்த கரை மேல் நின்று சத்தியம் செய்தாலும் ஒன்றுதான்.
ஆண்டவா
செம்பகுளம், இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்வாயா?
சாமி, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஏப்பா
நெல்லிவிட நாட்டு கோட்டையில் என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
வெள்ளாங்குளத்தூர் வருகிறேன், பதினாறு குமிழி நடுக்குமிழி வெங்கக்கல் குமிழியில உள்ள பூந்து வெளியில வர்றேன்னு சொன்னீங்களா இல்லையா?
சரி, உண்மைதான் செம்பகுளம்.
அங்கு என்ன சொன்னீர்களோ அதன் பிரகாரம் சத்தியம் செய்து கொடுத்தால் தான் என் மனக்கால் என்று ஏற்றுக்கொள்வேன்.
செம்பகுளம், தாங்கள் சொன்னபடியே இந்த வெள்ளாங்குளத்தூர் குமிழியில் பதினாறு குமிழிக்கு நடுக்குமிழி, வெங்கக்கல் குமிழியில் உள்குமிழி புகுந்து பிறகுமொழி வழியாக சத்தியம் வந்தால் மட்டும் தான் ஏற்றுக்கொள்வேன் மன்னா என்று கூறுகின்றாய்.
ஆண்டவா உண்மைதான் சாமி.
ஆகட்டும் செம்பகுளம், இருந்தாலும் நான் சத்தியம் செய்து தருகின்றேன்.
ஆ சரி, என்ன?
இருந்தாலும் ஒரு விண்ணப்பம் என்னவென்றால், நான் ஏறி வந்த அசுவமாகப்பட்டது அதோ பார்த்தாய குடை ஆலாமரத்தடியில் கட்டி வைத்திருக்கின்றேன்.
சரி,
அப்பொழுது நான் என்னவனுக்கு சத்தியம் செய்யும் பொழுது என்னுடைய சத்தியத்தை ஒரு கண்ணாலையும் மற்றும் எனது அஸ்வத்தை ஒரு கண்ணாலையும் நன்றாக பார்த்திருக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும் சாமி, ஆகட்டும்.
அப்படியாகட்டும் செம்பகுலம். இதோ நான் சத்தியம் செய்கின்றேன். முப்பத்தி முக்கோடி தேவர்களே, நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களுக்கு அரிய இந்த செக்கணம் திருக்கணம் அரைக்கொழுந்து மார்வேந்தன் மாணிக்க தட்டாத்தி மகன் செம்பகுலம் ஆசாரிக்காக இந்த வெள்ளாங்குளத்தூர் குமிழியில் பதினாறு குமிழிக்கு நடுக்குமிழியில் வெங்கக்கல் குமிழியில் உள்குமிழி புகுந்து பிறகுமிழி வழியாக சத்தியம் வருகின்றேன். தாயே, இந்த குமிழியில் உள்ள ஆண் முதலை பெண் முதலை அடங்காத மலை பாம்புகள் எல்லாம் எனக்கு துணையாக இருக்க வேண்டும். தாயே தெய்வங்களே, இதோ நான் அண்டவனுக்கு நான் சத்தியம் செய்திருக்கின்றேன். ஆ தாமரை வயிற்றில் பிறந்து நான் இந்த தாமரை வயிற்றில் பிறந்து நான் இப்போ தட்டனே அடிமையானேன். ஆ ஆ
தட்டான அடைமையாரே தானா நானா நா
ஆ ஆ ஆ
குள்ளுடையன் வயிற்றில் பிறந்து நான் அந்த குன்னுடையன் வயிற்றில் பிறந்து நான் இப்போ இந்த குமிழியில் கின்றேனே. ஆ ஆ ஆ ஆ
குமிழையில் புகழ்ந்தேர தரானா நானா நா
ஆ ஆ ஆ
இப்போ தளர்ந்து மனமுருகி பொன்னர் தண்ணியில் சத்தியம் செய்கவென்ற
தலதேமா நாம் உருகி பொன்னர் தன்னையில் சத்தியம் செய்க போது
எனது தாயை மனதில் எண்ணி பொன்னர் தண்ணியில் சத்தியம் செய்யவென்று
மாயாமனை மனதில் அன்னை பொன்னர் மண்டியிட்டே நானும் சத்தியங்கள்.
ஆதி சிவம் மாயவரை பொன்னர் அன்புடன் மனதில் தான் நினைத்த
ஆதே சீவன் மாயவனை நானோ அன்புடனே நானோ மனதிலனே.
எனது ஆதி சிவம் மாயவரை பொன்னர் அன்புடன் மனதில் தான் நினைத்த
ஆதே சீவன் மாயவனை நானோ அன்புடனே நானோ மனதிலனே.
இந்த மாறாளவு தண்ணியிலை பொன்னர் மண்டியிட்டு சன்னா செய்கவென்று
மாறாளவு தண்ணியிலை பொன்னர் மண்டியிட்டு சத்தியம் செய்க போது
மலராளவு தண்ணியிலை பொன்னர் மண்டியிட்டு சரணம் செய்கவென்று
மாறாளவு தண்ணியிலை பொன்னர் மண்டியிட்டு சத்தியம் செய்க போது
ஆண் முதலை பெண் முதலை பொன்னரை அடிபணிந்து சரணம் செய்க வேணும்.
ஆண்மோதலை பெண் முதலை பொன்னரை அடிபணிந்து சரணம் செய்க போது
ஆண் முதலை பெண் முதலை பொன்னரை அடிபணிந்து சரணம் செய்கும் போது
ஆண்மோதலை பெண் முதலை பொன்னரை அடிபணிந்து சரணம் செய்க போது
இந்த மச்சை மீனும் மதலை மீனும் பொன்னரை மண்டியிட்டு சரணம் செய்கும் போது
மச்சன் மதிலை மீன் பொன்னரை மண்டியிட்டு சரணம் செய்க போது
இந்த மச்சை மீனும் மதலை மீனும் பொன்னரை மண்டியிட்டு சரணம் செய்க வேணும்.
மச்சன் மதலை மீன் பொன்னரை மண்டியிட்டு சரணம் செய்க போது ஆண்மோதலை பெண் மோதலை பொன்னரை அடிபணிந்து சரணம் செய்க போது முதலை பெண் முதலை பொன்னரை அடிபணிந்து சரணம் செய்க போது.
ஏய் அடியே அப்பா,
இவ்வளவு நேரம் ஆச்சுடா ஒரு ஆளை முடிக்கிறதுக்கு.
அருமை அருமை.
சரி, நான் போயிட்டு வரட்டுமா?
போறியா? ஏய் ஏய் ஏப்பா தம்பி, கூட்டி வந்தியல்ல, கூட்டி வந்தியல்ல, கூட்டி வந்தியல்ல, அவர் போயிட்டாருங்கிறியா?
ஏப்பா? ஆ அவ்வளவுதான்.
நான் போகலைங்கிறேன்.
உனக்கு சந்தேகமா?
இங்க பாரு, நீ ஒரு வீட்டை பூட்டு போடுற, ஏன் இப்படி இழுத்து பார்க்குற?
நல்லா பூட்டி இருக்குதானதான்.
ஒரு சந்தேகம் தானே. உள்ள போனா அப்படி அவர் இறந்துட்டாரா உயிரா இருக்கிற அப்படின்னு கூப்பிட்டு பாரு.
சாமி பொன்னாண்டவா,
எப்படி கேட்கும்? எப்படியா கேட்கும்? எப்படி கேட்கும்? பாய் பயல் ஒரு ஆளு
சாமி பொன்னாண்டவா,
இங்க பாரு, தண்ணிக்குள்ள இருக்கிற ஆளு கேட்குமா இப்படி கூப்பிட்டா?
வேகமா
வேகம் ஓங்கி ஏய் வார்த்தையில கூப்பிடுப்பா.
சாமி பொன்னாண்டவா.
ஆனா செம்பகலம்,
ஐயோ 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 ஐயோ, பாவி, என்ன நீ சாகவே இல்லையா?
என்ன சாகலையா?
செம்பகலம், என்னுடைய சத்தியத்தை பார்த்தாயா செம்பகலம்?
ஆண்டவரே பார்க்கவில்லை சாமி.
செம்பகலம், பிறகு என்ன
ஆண்டவா,
பிகே
செய்து கொண்டிருந்தாய்?
நீங்கள் ஏறி வந்த குதிரையாகப்பட்டது பசியின் காரணமாக அவிழ்ந்து விட்டு வெகு தூரம் சென்று விட்டது. பின்பற்ற சென்றேன். பிடித்துக் கொண்டு வந்து இந்த ஆலமரத்திலே கட்டி வைத்து திரும்பினேன். அதற்குள் சத்தியத்தை முடித்து விட்டேன் என்று சொல்கிறீர்கள் சாமி. குதிரையை பார்த்த காரணத்தினால் நீங்கள் செய்த சத்தியத்தை பார்க்கவில்லை ஆண்டவா, பார்க்கவே இல்லை.
என்ன தெரிவிக்கின்றாய்?
ஆமா
தாங்கள் ஏறி வந்த அசுவமாகப்பட்டது அவிழ்ந்து வெகு தூரம் ஓடிவிட்டது. அதை விரட்டி பின்பற்றி சென்று இப்பொழுதுதான் கட்டுகின்றேன்.
ஆமா,
தாங்களுடைய அசுவத்தை மட்டும் பார்த்தேன், சத்தியத்தை பார்க்கவில்லை என்று கூறுகிறாயா?
நான் பார்க்கவே இல்லை சாமி.
செம்பகலம், அப்படி என்றால் நான் மீண்டும் என்ன செய்ய வேண்டும்?
ஆண்டவரே, மீண்டும் என்ன செய்ய வேண்டுமானால் இந்த பதினாறு மதுவிலே பதினைந்து மதுவை அடைத்து பதினாறாவது மதுவை திறந்துவிட்டு அதில் வரக்கூடிய எகுத்த தண்ணீரிலே சத்தியம் செய்து கொண்டு வர வேண்டும்.
செம்பகலம், அப்படி என்றால் இந்த பதினாறு மடுவை எதிர்த்த தண்ணீரை நான் சத்தியம் செய்து வருகிறேன்.
ஆண்டவா, சரி
மீண்டும் என்னுடைய சத்தியத்தை மட்டும்தான் நீ பார்க்க வேண்டும்.
சரி சாமி.
மீண்டும் ஏதாவது மாற்றங்கள் பேசினால் உன்னுடைய சிரசை இருதுண்டாக வெட்டி விடுவேன்.
ஆ, உங்க குதிரை எங்க போனா எனக்கு என்ன? பொன்னாண்டவரை நெல்லிவிட நாட்டு கோட்டையிலே கொல்ல வேண்டும் என்று பார்த்தேன், முடியவில்லை.
சரி
இல்ல கூட்டிட்டு வர்ற வழியில கொல்லலாம்னு பார்த்த முடியல. இல்ல தண்ணிக்குள்ள தள்ளி விட்டு பார்த்தவங்க கொல்லலாம்னு பார்த்த முடியல.
ஆ
இப்ப மறுபடியும் எகுத்த தண்ணீர்ல சத்தியம் செஞ்சுட்டு வர்றாரு.
வரட்டும்.
அவரை எப்படி கொல்றதுன்னு சொல்லி நான் இங்கேயே உட்காந்து செனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், யோசனை செய்யறேன்.
ஆ ஆ சென செய்தி ஏய் அப்படி சொல்லு.
உங்களுக்கு யார் வந்தாலும் உள்ள வந்து சொல்லுங்க.
ஓசனை வந்தா சரி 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 சரி.
ஆமா கெட்டி. ஆனா
ஆ அப்படி போட்டுவிடு. சரி,
அதான் தலைவர் காலி படை. நான்லாம் சுத்தம்
என்ன சொல்ற?
சுத்தம் அப்படியே.
ஐயா, ஆ
அப்புறம் நான் நல்லா இருக்கீங்களா?
நீ யாருப்பா?
காளிபடைகள், மேநாட்டு காளிபடைகள்.
எங்க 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 அப்படி ஒன்றும் சாடை தெரியலையே. அந்த சாடை காணாம அப்படி ஒன்றும் தெரியலையே. காளி படம் மாதிரி.
நான் எதுக்கு தான் பணியில் உட்காரதுன்னு சொன்னேன், கேட்டியா? சரி பிடிச்சிக்கிச்சா காலைல போய் ஜாமம் போடுவேன். இந்த நாடகத்தை பார்த்து நம்மளுக்கு சாலை வச்சு அவங்க காசை வாங்கிட்டு போயிட்டாங்கடா. இப்போ நம்மளுக்கு இப்போ நம்மளுக்கு இருமூலை வச்சு போட்டாங்களே.
தம்பி தம்பி,
நீ ஒரு அதுக்கு ஒரு ஸ்டாண்டு போடலான்னு பாக்குறேன்.
இப்ப நீ காளி படையா?
காலி படைகள்
காளி படையா இல்ல மன்னனா?
எல்லாமே நான் தான்.
ஓ, ஆள் ரவுண்டு எல்லாமே நீ தான்.
ஆல்ரவுண்ட் எல்லாமே நான் தான்.
சரி.
அதனால இந்த வளநாட்டுக்கு போக வழி தெரியல, வழி தெரியாம இருக்கிறேன்.
ஆ, வழி தெரியலையா? இங்க பாரு, வழி தெரியல.
ஆமா
உன் முன்னாடி போக வேண்டியதானே, அப்புறம் இங்க என்னத்துக்கு இருக்கிற?
போயிருப்பேன், ஏதோ வந்திருக்கிறேன்.
ஆ
பாப்பா வருவா போது வந்தாரு பாப்பா.
சரி, இங்க வா. ஏய் ஏய்
போய் நீ வாயப்படுக்காம சும்மா இருக்க மாட்டேன் நீ.
இரு. இப்போ வந்து
வந்துட்டேன்.
வையமலை சந்தையில வந்திருக்கிற.
வையமலை சந்திக்கு வந்திருக்கிறோம்.
ஆ
இந்த வையமலையை கிளைக்க போறதுக்கு வழி தெரியல.
ஆ,
அதுக்கு தகுந்த ஆளை பார்க்கணும்,
இப்போ நான் சாப்பாடு ச சமைக்கிறியா?
சமைக்கணும்.
ஓ, ஆ,
சந்தையில போய் நாங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறோம்.
ஆமா.
பதினாறு லட்சம் கோம்பையில கோடி லட்சம் லட்ச கணக்கில் இருக்கிறோம்.
சரி சரி, அரிசி எவ்வளோ வாங்கலாம்?
அரிசி ஒரு பதினாறு லட்சத்துக்கும் அரிசி ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கினா போதும்.
ஏய், அது ரொம்பப்பா.
ஆ
ஒரு வீச்சம்படி,
ஒரு வீச்சு வாங்கினா போதுங்கிறியா?
ஒரு வீச்சம்படி அரிசி இருந்தால் போதும்.
போதும். அப்புறம் என்ன,
அப்படி சும்மா அப்படி அள்ளி போட்டா
வெந்துடு கத கத கதன்னு வெந்துக்கிட்டு தான் கிடக்குது புரோட்டா போட்டோமே.
அப்புறம் சரி சரி, சாப்பாடு ஆக்கியாச்சு.
ஆமா
நான் சாப்பிட்டு இளப்பாரி காளிப்படை அதெல்லாம் சொல்லு.
சாப்பிட்டு இளப்பாரி இளப்பாரிடுவோமா?
காளிப்படை சாப்பிட்டு இளப்பாடுறது இல்லையா?
இப்படி இளப்பாருனோம்னு வச்சுக்க, யாராவது வந்தாங்கன்னு வச்சுக்க, அவங்கள பிடிச்சிக்கிட்டு.
ஆ ஆ, உனக்கு வாத்தியார் யாரு?
எனக்கு வாத்தியார் வந்து விளக்க முடியும் ஆறுமோ இல்லை இல்லை நான் ஓப்பனாக சொல்கிறாள். வெள் வெள்ளைக்கம்பட்டி ஆறுமுகம் முத வாத்தியார் எனக்கு சார்ந்த இளையராஜா, தாரகணம்பட்டி இளையராஜா கொக்கி
பழைய கையே. ஐயோ சொல்லாத, எல்லாம் கொண்டு போய் போய் சேர்த்து எல்லாம் அனுப்பிவிட்ட.
உலகாரம் மனுஷன். வாத்தியார் போல அனுப்பிச்சிட்டேன், இளையராஜா அனுப்பிச்சிட்டேன், அவன் தம்பி சந்திரபோசையை அனுப்பிச்சிட்டேன், எல்லாம் கொக்கிய உள்ள அனுப்பிச்சுட்டேன்.
அதானே கேட்டேன். போச்சா? சந்திர சந்திரபோசு போச்சா?
இன்னும் நான் ஒரு ஆள் இருக்குது. நான் என் வாத்தியார்ல நான் ஒரு ஆள் தப்பிச்சிருக்கிறேன் மனுஷன். வெள்ளைக்கம்பட்டி ஆர்வம் மட்டும் இருக்கிறேன். அவனு நாலு ரூபா போயிட்டு போயிட்டு வர்றேன். சாவே கிடையாது அவனுக்கு. நான் மனுஷன்
ஐயோ, சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம், அப்படி உட்காந்துட்டு நாலு பேர் வாங்க அப்படி யோசனை கேட்டுக்கிட்டே பொழைச்சிக்கலாம்னு.
ஆக்கரித்து தாடி தூக்கினான் போக அந்த முள்ள வையமாலை சந்தையாடுத்தேன்.
நான் தான் அக்கரித்து லெத்துதாடி தூக்கி நாடாந்தேன் மோகன் அந்த முள்ள வையமாலை சந்தை காடாந்த.
நான் தான் ஆக்கரைத்திலிருந்து தாடி தூக்கி எழுந்தேன் போக அந்த முள்ள வையமாலை சந்தையாடுத்தேன்.
நான் நோக்கி வந்த படைகள் எல்லாம் தாக்கினோருக்கு ஓகல் ரோசமூடல் வீரவாகு மீசை மோருக்க.
அங்கை நோக்கி வந்த படைகளையும் தாக்கி நோரிக்கை போகை ரோசமுள்ள வையமாலை மீசமூரிக்கு.
நான் தான் சந்த தன்னில் வந்த மன்னல் எந்த ஊர் என்று நான் தான் தாழ்வணிந்து சரண செய்தேன் வீரவாகனோ.
நாட்டார்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா கும்பிட்றேன் சாமி.
மறுபடியும் மறுபடியும் ஏன் போச்சு பூ ஆக்காது.
ஐயா யார் நீங்க?
ஐயாவா? ஐயான்னு என்ன வயசாகி போச்சா?
வயசாகி போச்சா?
ஐயாங்கிற
அண்ணன்னு சொல்லட்டுமா?
மரியாதையா சொல்லு.
என்னன்னு?
மரியாதையா சொல்லு.
சாமின்னு சொல்லணுமா அண்ணன்னு சொல்லணுமா?
என்ன மரியாதை?
யார் நீ? எதற்காக உனக்கு மரியாதை தரணும்?
மரியாதையா கூப்பிடியா?
உனக்கு எதுக்கு மரியாதை தரணும்? நீ யாரு?
அப்ப நான் மறுபடியும் உட்காந்துக்கோயா?
நீ உட்காரு, நான் வேணாம்னு சொல்ல மாட்டேனே. நீ உட்காரு, நீ உட்காருப்பா, நீ உட்காரு, நான் வேணாம்னு சொல்ல மாட்டேனா?
யாருன்னு கேட்டில்ல?
ஆமா
நான் சொல்லணுமா வேண்டாமா?
ஆமா, நீ சொல்லு.
மரியாதை கூப்பிடு.
நான் தான் யாருன்னு கேட்கறேனே, நீ யாருன்னு சொன்ன.
யாருன்னா மரியாதைன்னா என்ன? ஐயான்னா
நீ வந்து யாருன்னு சொன்னாதான் உனக்கு மரியாதை தர முடியும்.
ஐயாங்கிற
அப்புறம் என்னன்னு சொல்லணும்?
ஏ எந்தடா வாடா அப்படி மரியாதை அப்படி சொல்லு.
டேய் வாடான்னு சொல்லணுமா? சரி வாடா வாடா.
இது எப்படி இருக்குது? இந்த மரியாதை எப்படி இருக்குது?
யாரா நீ?
நீங்க யாரு?
நானா சொல்லி வருகின்றேன், நன்றாக கேட்க வேண்டும்.
ம்
நான் யார் என்று சொல்லி வருகின்றேன்.
சொல்லுங்க.
ஆனாடையா கோனாடையா கோனாடையா அழகு மணி வளநடையா வளநடையா.
ஆனடையா கோனடையா கோனடையா அங்கை அழக பண்ணி வளநடையா வளநடையா.
ஐயா நதானடைய கோனடையா கோனாடையா நதா லகு மணி வளநடையா வளநடையா.
ஆனாடு கோனடையா கோனடையா அங்கை அழக பண்ணி வளநடையா வளநடையா.
அந்த நெல்லி வள நாட்டினிலே நாட்டினே.